Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கலாத்தியர்களது நிருபம் 5ஆம் அதிகாரத்துக்கு திருப்புவோம். 16-18, அப்புறம் 22-25 வரை. பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாய் இருக்கிறது. ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. 22. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். கிறிஸ்தவ வாழ்க்கையில் எப்படி நாம் மாற்றப்படுகிறோம், தேவனுடைய கிருபை எப்படி நம்மை மாற்றுகிறது என்பதை குறித்த போதனை இது. இங்கே 4 காரியங்கள் நடக்கிறது என்று பவுலப்போஸ்தலன் போதிக்கிறார். 4 காரியம். ஒன்று, மாற்றம். கிறிஸ்தவ மாற்றம், வாழ்க்கையின் மாற்றம் கிராஜுவலாக நடக்கிற ஒன்று. அதாவது படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கிற ஒன்று. அதனால தான் இங்கே கனிங்கிற அந்த மெட்டஃபார் பயன்படுத்துகிறார். அதாவது கனி என்று அதை குறித்து பேசுகிறார். ஏன் கனின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாரு? எப்படி ஒரு விதையை விதைச்சி அதன் மூலமாக முளை கிளம்பி செடி வந்து மரமாகி அதில் காய் காய்ச்சி அப்புறம் பழம் வருதோ, அதுபோல் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக நாளடைவிலே நடக்கிற ஒன்று தான் கிறிஸ்தவ மாற்றம். கிறிஸ்தவ மாற்றம்ங்கிறது ஆவியானவர் உள்ளே நடப்பிக்கிற ஒரு காரியம். அதை எப்படி சொல்கிறதுன்றதுக்காக தான் அவர் கனின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இல்லைன்னா வேறு சில வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கலாம். ஆவியானவருடைய பண்புகள்னு சொல்லியிருக்கலாம், ட்ரெய்ட்ஸ்ன்னு சொல்லியிருக்கலாம். இப்படியெல்லாம் சொல்ல ட்ரெய்ட்ஸ், கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் சொல்கிறோம் இல்லையா, நற்பண்புகள், குணாதிசயங்கள், அப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்கலாம். ஆவியின் நற்பண்புகள், குணாதிசயங்கள் சொல்லியிருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் ஆவியின் கனிங்கிறார். கனின்னு ஏன் சொல்கிறாருன்னா, நாம் ஒன்று புரிஞ்சுக்கணும். ஒரு கனி எப்படி உருவாகுதோ அது போல் கொஞ்சம் நேரம் எடுக்குது அப்படிங்கிறத காண்பிக்கிறதுக்காக தான் அப்படி சொல்கிறார்.
இது வந்து பல இடங்களில் வேதத்தில் இது அப்படி தான் இருக்குதுன்னு, அப்படி தான் நடக்குதுங்கிறத வேதம் சொல்லுகிறது. 1 பேதுரு 1ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, திருப்ப வேண்டியதில்லை, அந்த 1ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி நாம் மறுபடியும் பிறந்திருக்கிறோன்றதை சொல்லும்போது என்ன சொல்லியிருக்குது? நாம் அழிவுள்ள வித்தினால் அல்ல, அழியாத வித்தாகிய தேவனுடைய வசனம் வந்து நமக்குள்ளே வந்து அதன் மூலமாக நாம் எப்படி மறுபடியும் பிறந்திருக்கிறோம் அப்படின்னு அங்கே சொல்லியிருக்குது. ஒரு விதை உள்ளே போய், வசனமாகிய விதை உள்ளே போய் அதன் நிமித்தமாக நாம் மறுபடியும் பிறந்திருக்கிறோம், மறு ஜென்மம் அடைந்திருக்கிறோம்னு சொல்லியிருக்குது. சங்கீதம் 1 அதே மாதிரி தான் வந்திருக்குது. இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் எப்படிப்பட்டவனாக இருப்பான்? அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து. கனி வந்து இன்றைக்கி போட்டோன்னு நாளைக்கு வந்துடாது, இன்றைக்கி விதையை போடணும் நாளைக்கு வந்து தன் அந்த காலத்துக்காக வெயிட் பண்ணணும். இது கொஞ்சம் காலம் எடுக்குது, ஆனால் அது நிச்சயமாக வரும். தன் காலத்தில் தன் கனியை, மரம் நல்ல மரமாக இருந்தால் அந்த காலம் வரும்போது கரெக்டாக அது கனியை கொடுக்கும். ஒரு தென்னை மரம் வச்சா 4 வருஷம் ஆகுன்றாங்க, ஒரு வருஷத்துலேயே வந்துட முடியாது. அது 4 வருஷம் ஆகும்னா 4 வருஷம்தான் ஆகும். அந்த 4 வருஷமும் ஒன்றுமே நடக்கலைன்னு கிடையாது, உள்ளே நடந்துக்கிட்டு இருக்கு வேலை, வளர்ச்சி ஏற்பட்டுட்டு தான் இருக்குது, மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அது கனியை கொண்டு வர்றதுக்கு என்னெல்லாம் உள்ளே நடக்கணுமோ அதெல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஒன்றுமே நடக்கலைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் ஒரு கிறிஸ்தவனும் ஒரு பெரிய மாற்றத்தை வெளியே காணலன்றதுனால உள்ள ஆவியானவர் ஒன்றும் செய்யலை, உள்ள ஒன்றுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. உள்ள வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறது. சரியான மாற்றங்களை அவனுடைய வாழ்க்கையில் கொண்டு வர்றதுக்கு என்னெல்லாம் நடக்கணுமோ அதெல்லாம் உள்ள அவனுக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அப்போ இந்த மாற்றத்தை இப்படி சொல்லலாம், 4 விதமாக சொல்லலாம். அது மெதுவாக படிப்படியாக நடக்கிற ஒன்று. கிராஜுவல்னா மெதுவாக படிப்படியாக நடக்கிற ஒன்று. ஆகவே அதை குறித்து நாம் பொறுமையாக இருக்க வேணும், அவசரப்பட முடியாது, பொறுமையாக தான் இருந்தாகணும். இன்றைக்கி வந்து நாளைக்கு உடனே மாறிடுறது கிடையாது. ஆண்டவர் கையில் நம்முடைய வாழ்க்கையை கொடுக்குறோம். அவர் உள்ளத்தில் வந்து நமக்குள்ள சில காரியங்களை பிறப்பிக்கிறார். ஒரு குழந்தை பிறக்குதுன்னா எவ்வளோ பெரிய ஒரு காரியம் பாருங்கள், ஒரு குழந்தையை பிறப்பிக்கிறதுன்றது. கருவில் அது உருவாகி அப்புறம் அதை 10 மாதம் சுமந்து அப்புறம் பிறக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் இது பிறப்பிக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண ஒரு காரியம் கிடையாது. அது டைம் எடுக்குது. உடனடியாக ஒரு ட்ரமாட்டிக் சேஞ்ச், ஒரு பெரிய எடுத்துக்காட்டான மாற்றம் உடனடியாக உண்டாகிறது இல்லை. ஏதோ ஒன்று ரெண்டு காரியங்கள் அப்படி நடக்கலாமே ஒழிய, நேற்று இருந்தது இன்றைக்கி இல்லை அப்படின்னு சொல்லலாமே ஒழிய, மற்றபடி எல்லாம் ஓவர் நைட் நடக்கிற ஒரு காரியமே கிடையாது. சரி, ரெண்டாவது, இந்த தாவர வர்க்கங்கள், காய்கள், பழங்கள், மரங்கள் இதெல்லாம் சீசனல் இல்லையா? அந்தந்த சீசனில் தான் தன் காலத்தில் தன் கனியை தந்துன்னு இருக்கு இல்லையா? சீசனல் சொன்னால் ஒரு சீசன் வரும்போது கட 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 கடன்னு வருது, ஒன்றன் பின் ஒன்றாக வருது. இன்னொரு சீசனில் வெளியே ஒன்றும் பெருசாக தெரியவே தெரியாது. அதனால் உள்ளே ஒன்றும் நடக்கலைன்னு அர்த்தம் இல்லை, சீசனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்க, அவ்வளோதான். மாமரம் வந்து வருஷம் பூரா காய்க்கிறது இல்லை, அது ஒரு சீசன் வரும்போது நல்லா காய்க்குது. மற்ற நேரத்தில் இந்த சீசன் வரும்போது காய்க்கிறதுக்கு உள்ளே என்னெல்லாம் நடக்கணுமோ அதை நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதுபோல தான் இந்த ஆவிக்குரிய மாற்றமும். மூணாவது, இது வந்து ஒரு மர்மமான விதத்தில் நடக்குது. ஏன் சொன்னேன்னா, ஏன் மர்மமான விதம் என்று சொல்கிறேன்னா, நமக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது, எப்படி அந்த மாற்றம் நடக்கிறதுங்கிறத, அந்த மாற்றத்தை நாம் பார்க்க முடியாது. அதாங்க, பார்க்க முடியாது. பார்க்க முடியாதுன்னா அந்த மாற்றம் ஏற்படுகிறத பெருசாக உணர முடியாது, அந்த வளர்ச்சி ஏற்படுகிறத பார்க்க முடியாது. நான் எப்படி சொன்னால் உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் சின்ன பிள்ளைகளை பார்த்து நம்ம என்ன சொல்கிறோம், நீ வளர்ந்துட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்றோம். ஏன் நினைக்கிறோம்? ஏன் நினைக்கிறோன்னா, வளர்ந்ததை நம்ம பார்க்கல, வளரும்போது ஒன்றும் தெரிய மாட்டேது, அப்படியே போகிறது தெரியுது நமக்கு கிடையாது. ஆனால் திடீர்னு பார்த்தா நமக்கு தெரியும் வளர்ந்துருக்குது அப்படின்றது தெரியுது நமக்கு. முன்ன இருந்ததுக்கும் இப்போ பெரிய வித்தியாசம் இருக்குன்னு தெரியுது. அது மாதிரி தான் ஆவிக்குரிய ஜீவித்தின் மாற்றமும் அது ஒரு மர்மமான விதத்தில் நம்ம கண்ணில் பார்க்கும்போது அப்படியே வளர்கிற மாதிரி தெரியல, ஆனால் மாற்றம் நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் பார்க்கும்போது உண்மையாகவே மாற்றம் நடந்திருக்கிறது என்று நமக்கு விளங்குகிறது. உள்ள வேலை நடந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். ஒரு 14-15 வயசு பையன் ஓடுறான், ரன்னிங் ரேஸில் ஓடுறான், அவன் ஒரு வேகத்தில் ஓடுறான், அவனுக்கு ஒரு பலன் இருக்குது. அவன் 16 வயசாகும்போது அவனுடைய அந்த மஸ்குலேச்சர், அந்த மசில்ஸுடைய தன்மை எல்லாம் மாறுது பாருங்கள், அமைப்பு எல்லாம் மாறுது, பெரிய மாற்றங்கள் ஃபிசியலாஜிக்கல் அவனுக்கு ஏற்படுது, அவனுடைய சரீரத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்படுது, வளர்ச்சி ஏற்படுகிறது. அதன் நிமித்தமாக கொஞ்சம் ஹைட்டு உண்டாகுது, எல்லாம் உண்டாகுது. 16 வயசில் ஓடும்போது பார்த்தீங்கன்னா 15 வயசில் ஓடுறத காட்டிலும் இன்னும் வேகமாக அவன் ஓடுறான். ஏன்னா இன்னும் பயங்கரமான ஸ்ட்ரென்த் அவனுக்கு வந்திருக்குது மசில்ஸில், இன்னும் கொஞ்சம் ஹைட்டு கிடச்சிருக்கு அவனுக்கு. இதெல்லாம் சேர்ந்து அவனுக்கு வேலை செய்யுது. அது மாதிரி தான் ஆவிக்குரிய வளர்ச்சியும் அதுபோல தான் நமக்கு உண்டாகிறது. ஒரு மர்மமான விதத்தில் நம்ம பார்க்க முடியாது, நம்ம கண்ணு முன்னால் அப்படி நடக்கிறது இல்லை. அப்படி தான் அந்த ஆவிக்குரிய வளர்ச்சி. நாலாவது, இது இன்விசிபிள் குரோத். அது அதாவது இதை எப்போ புரிஞ்சிக்க முடியும், வளர்ச்சி ஏற்பட்டிருக்குன்றதை எப்போ புரிஞ்சிக்க முடியும்னா, ஏதாவது ஒரு சூழ்நிலை எழும்பும்போது, ஒரு கஷ்ட நேரம் வரும்போது, ஒரு சவாலான ஒரு சூழ்நிலை எழும்பும்போது, அப்போ தான் முன்ன இருந்ததுக்கும் இப்போதுக்கும் எவ்வளோ மாறி இருக்கிறோங்கிறது நமக்கு விளங்குகிறது. திடீர்னு நம்ம பார்க்குறோம், 2 வருஷத்துக்கு முன்னால் இப்படி ஆகியிருந்தா ரொம்ப பயந்துருப்போம், ரொம்ப கவலைப்பட்டிருப்போம், ரொம்ப இது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த 2 வருஷத்துக்கு முன்னால் இருந்த மாதிரி நான் இப்போ இல்லை. ஏன்னா எனக்கே தெரியாத விதத்தில் எனக்குள்ள சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. 2 வருஷத்துக்கு முன்னால் இருந்ததை காட்டிலும் இப்போ விசுவாசம் அதிகமாக இருக்குது. முன்ன 2 வருஷத்துக்கு முன்னால் இருந்ததை காட்டிலும் எனக்குள்ள அன்பு அதிகமாக இருக்குது. 2 வருஷத்துக்கு முன்னால் இருந்ததை காட்டிலும் இப்போ கொஞ்சம் வித்தியாசமான மனுஷனாக ஆயிட்டேன். இப்போ கவலை அவ்வளோ படுறது கிடையாது, பயப்படுறது அவ்வளோ கிடையாது, பதறது அவ்வளோ கிடையாது. ஏன்னா கர்த்தருக்குள்ளே வளர்ந்து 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 உள்ள ஒரு சின்ன மாற்றங்கள் ஏற்பட்டு ஏற்பட்டு அதனுடைய வித்தியாசத்தை நான் பிறகு பார்க்க முடிகிறது. அது ஏதாவது மோசமான சூழ்நிலைகள் வரும்போது தான் அது வெளிப்படுகிறது. சவாலான சூழ்நிலைகள் உண்டாகும்போது, நெருக்கடியான காலகட்டங்கள் வரும்போது, முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம் நடந்திருக்குன்னு நமக்கு தெரியுது. சரி, இது கிராஜுவல், மெல்லமாக நடக்கிற ஒரு மாற்றம். இது நம்ம எல்லாருக்குள்ளே நடந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி ஏன் சொல்கிறேன்னா, நான்லாம் வளர்ந்து வந்த காலத்தில் ஆவிக்குரிய ஜீவியத்தில் என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் நினச்சிட்டு இருந்தேன், எங்கேயோ போனால் எல்லாத்தையும் சுட்டரிச்சிருவாங்க, இந்த மாம்சத்தின் இச்சைகள் கிரியைகள் இதெல்லாம் சும்மா ஒரு ஜெபம் அப்படி தலையில் வச்சு போ சாத்தானேன்னா எல்லாம் போயிடும், நம்ம கீழே விழுந்து எந்திரிச்ச உடனே அப்படியே புது மனுஷனை அப்படியே எந்திரிச்ச உடனே இப்படி நம்பிக்கிட்டு நான் பல இடங்களுக்கு போயிருக்கிறேன் பாருங்கள். எத்தனையோ யூத் மீட்டிங் அது இது போய் அவங்களும் என்னை உபவாசத்தில் போட்டு அது பண்ணி உருட்டி பிரட்டி எல்லா பேயும் ஓட்டி எல்லாம் அதட்டி அதையும் இதையும் சுட்டெரிக்கிறேன்னு சொல்லி சுட்டெரிப்பு கூட்டத்துக்கெல்லாம் நான் போயிருக்கிறேன். நிறையா போயிருக்கீங்களா நீங்கள் சுட்டெரிப்பு கூட்டம்? எல்லாம் சுட்டெரிச்சிட்டாங்கன்னு நினச்சி வந்தால் 3வது நாள் திரும்ப உயிரோடு எழும்புதெல்லாம். அந்த 3 நாள் செமினார் முடிஞ்சிட்டு வந்த உடனே எல்லாம் திரும்ப உயிரோடு எழும்புகிறது. பழைய கதை திரும்ப ஆரம்பமாகுது. பழைய அதே பாவம் அதே இதுதான் திரும்ப உண்டாகிறது. எனக்கு புரிஞ்சிக்க முடியல, எப்படி தான் அது நடக்குது, என்ன தான் நடக்குது, எப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறத யாரும் சொல்லவும் இல்லை, எனக்கு புரியவும் இல்லை. அதனால தான் நான் படித்து ஊழியத்துக்கு வர்றப்ப இதெல்லாம் கொஞ்சம் போதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நடக்குது. இன்றைக்கி ஆண்டவராக இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருந்தீங்கன்னா, ஆண்டவருடைய பிள்ளையாக நீங்கள் இருப்பீங்கன்னா, அந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கீங்கன்னா பெரிய ஒரு ட்ரமாட்டிக் சேஞ்ச் எதுவும் நடக்காமல் இருக்கலாம். உங்களுக்கு பெருசாக ஏதோ நீங்கள் பெரிய நட்சத்திரத்தை பார்த்துடல, பெரிய தரிசனத்தை கண்டுடல, தேவதூதன் வந்து உங்கள்கிட்ட ஒன்றும் பேசிடல, இல்லை தடார் புடார்னு பெரிய மாற்றங்கள் எதுவும் ஒன்று நடக்கலை, அதனால எனக்கு ஒன்றும் நடக்கலைன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நீங்கள் என்னைக்கு உள்ள ஆண்டவருக்கு திறந்தீங்களோ, அவரை ஏற்றுக்கொண்டீங்களோ, ஆண்டவராக அவருடைய பிள்ளையாக மாறினீங்களோ, அன்னையிலிருந்து உங்களுக்குள்ள ஆவியானவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, மர்மமான விதத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அது சில சூழ்நிலைகள் வரும்போது நீங்கள் பார்ப்பீங்க, ஆமாம் உண்டாயிருக்குதுன்றது உங்களுக்கு தெரியும். உங்களுக்குள்ளே இருக்கிற தைரியம் வித்தியாசமாக இருக்கும், விசுவாசம் வித்தியாசமாக இருக்கும். முன்ன மாதிரி இப்போ கவலைப்படுறதில்லை, முன்ன மாதிரி இப்போ பாரப்படுறதில்லை, பதறதில்லை, அதெல்லாம் இருக்கும். பெரிய வித்தியாசங்கள் அந்த நேரத்தில் அது வெளிப்படுமே ஒழிய, தெரியுமே ஒழிய, நீங்கள் கண்ணில் பார்க்கக்கூடிய அளவுக்கு பெரிய அந்த மாதிரி மாற்றங்களை பார்க்காததுனால ஒன்றுமே நடக்கலைன்னு நினைக்கக்கூடாது. அதனால் ஆண்டவரை தினந்தோறும் ஸ்தோத்திரிக்கணும். ஆண்டவர் உங்களை மாற்றிக்கிட்டு இருக்கிறாரு, உள்ள கிரியை செய்து கொண்டிருக்கிறார். சபைக்கு வர்றீங்க, வசனத்தை கேட்குறீங்க, போகிறீங்க, எந்த நேரமும் இதை நினச்சி பார்க்கணும். கர்த்தர் உள்ள வேலை செஞ்சிட்ருக்கிறார். கேட்ட வசனம் உள்ள வேலை செய்யுது. ஒரு மரம் எப்படி வளருதோ, எப்படி கனி கொடுக்குதோ, அதுபோல் நீங்களும் கனி கொடுப்பீங்க. எப்பேற்பட்ட மாற்றங்கள் ஏற்பட வேணுமோ அதெல்லாம் ஆகிட்டு இருக்குது. நல்ல கனி கொடுக்குற மரமாக உருவாவதற்கு கொஞ்சம் நாள் எடுக்குது பாருங்கள். தேங்காய் மரம் வச்சா 4 வருஷம் ஆகுன்றாங்க. அது ஒரு வருஷத்தில் வர வைக்க முடியாது, 4 வருஷம் ஆகுன்றாங்க. அப்போ காத்து தான் இருக்கணும். ஆனால் அந்த 4 வருஷம் ஒன்றும் நடக்கலைன்னு சொல்ல முடியாது. அந்த 4 வருஷத்துக்கு பிறகு காய்ச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அது நடந்துக்கிட்டே இருக்குது உள்ள. அது ரொம்ப முக்கியம். அதை வந்து நம்ம லேசாக நினைக்க கூடாது. உள்ள அது நடந்து கொண்டே இருக்கிறது. எத்தனை பேர் நம்புறீங்க உங்களுக்குள்ளே நடக்குதுன்னு? உங்களுக்குள்ளே நடக்குதா அது? எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுவோம் பாருங்கள். ஆவியானவர் எனக்குள்ளே மாற்றங்களை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் எனக்குள்ள அவருடைய வல்லமை கிரியை செய்து கொண்டிருக்கிறது. என்னை சிறந்த முறையில் மாற்ற எல்லா வேலையும் அவர் செய்து கொண்டிருக்கிறார். நம்ம பார்க்காம இருக்கலாம், நமக்கு புரியாமல் இருக்கலாம், அது நடக்குது நடக்குது. இப்படி தான் மாறுறோம் பாருங்க. எல்லாமே ஒரு ட்ரமாட்டிக்காக ஏதோ தடார் படார் நடக்குதுன்ற மாதிரி நம்ம நினைக்கிறது தவறு இல்லையா? கிறிஸ்தவ வாழ்க்கையில் சிலர் எல்லாமே என்ன நினைக்கிறாங்க, எல்லாமே அற்புதம் தான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. எல்லாமே இன்றைக்கி இப்படி இருந்தால் நாளைக்கு அப்படி ஆகிட்டேன் அந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. கிடையாது. இது வந்து அதை காட்டில் ரொம்ப நல்ல இது. மரத்தை நட்டு அது வளர்ந்தா ரொம்ப நாளைக்கு நிற்கும். அது அந்த மாதிரி ஒரு சரியான மாற்றம், சாலிட் சேஞ்சு. சரி, ரெண்டாவது இந்த சேஞ்ச், இந்த மாற்றம் விசுவாசிக்குள்ளாக இது ஏற்படுகிற அந்த மாற்றம் மெதுவாக படிப்படியாக வர்றது மட்டும் இல்லை, இது நிச்சயமாய் நடக்கக்கூடிய ஒன்று. இது நிச்சயம். ஏன் சொல்கிறேன் இது நிச்சயம்னு? இதை பற்றி என்ன சொல்லியிருக்குது? ஆவியின் கனின்னு சொல்லியிருக்குது. இது நீங்கள் உண்டு பண்ணுற ஒரு காரியம் இல்லை, ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருந்து உங்களை உண்டு பண்ணுறார். அதனால தான் நான் சொல்கிறேன், இது நடக்காமல் போயிடாது, நடக்காமல் போகிறதுக்கு சான்ஸே கிடையாது. உண்மையாகவே நீங்கள் மறுபடியும் பிறந்திருந்தால், தேவனுடைய பிள்ளையாயிருந்தால் அதற்குரிய கனி நீங்கள் காண்பீங்க. ஏனென்றால் அது ஆவியின் கனி. இது ஆவியானவர் உங்களுக்குள்ளே நடப்பித்து பிறப்பிக்கிற காரியங்கள். நிச்சயமாக அந்த மாற்றம் உண்டா. நான் சொன்னபடி கவலை குறையும், பாரம் குறையும், பயம் குறையும், தைரியம் அதிகமாகும், விசுவாசம் அதிகமாகும், அன்பு அதிகமாகும், தயவு கனிவு எல்லாம் அதிகமாகும். எல்லா நற்பண்புகளும் பார்த்திங்கன்னா அது அதிகமாகிட்டே இருக்கும். இப்படி பல மாற்றங்களை நீங்கள் நிச்சயமாக காண்பீர்கள். ஜி கேம்பல் மார்கன் ஒரு பெரிய பிரசங்கியாக இருந்தார் பாருங்கள். லண்டன் மாநகரத்தில் பிரசங்கம் பண்ணிகிட்டு இருந்தார் அந்த காலத்தில். இது வந்து 30-40வது ஆண்டுகள், 1930, கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முன்னாடி. அவர் இத்தாலி தேசத்துக்கு போனாராம். இத்தாலி தேசத்துக்கு போய் அங்கே ஒரு கல்லறைக்கு எதுக்கோ போயிருக்கிறார். அதை பற்றி சொல்கிறாரு. அந்த கல்லறைக்கு போனால் அவருக்கு ஆச்சரியமான ஒரு காட்சியை பார்த்தாராம். ஒரு கல்லறையில் பெரிய கிரானைட் போட்டு அந்த கல்லறையில் ஒரு ஆளை புதைச்சிருக்காங்க. அதுக்கு மேலே கிரானைட் போட்டு கட்டியிருக்காங்க. கல்லறைகளில் கட்டுற மாதிரி, கட்டடம் கட்டுற மாதிரி கட்டி வச்சுருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய இதை கட்டடமாக பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்களாம் அதை. ஆனால் அந்த கிரானைட்டை பொளந்துக்கிட்டு, ரெண்டாக பொளந்துக்கிட்டு உள்ளேருந்து ஒரு பெரிய மரம் கிளம்பி உயரமாக பெருசாக நிற்கிதான், கருவாலி மரம். எப்படி அந்த கருவாலி மரம் வந்தது அப்படின்னா, அந்த உள்ள அந்த ஆளை புதைக்கிறப்ப அது எப்போ புதைச்சிருக்காங்க, நூற்றுக்கணக்கான வருஷத்துக்கு முன்னால் புதைச்சிருக்கிறாங்க. அப்போ உள்ள கல்லறையாம் அது. அப்போ அந்த ஆளை புதைக்கும் போது அதுக்குள்ளே ஒரு கருவாலி மர கொட்டை கிடந்திருக்குது. அந்த கொட்டை போய் வேரூன்றி அது முளை கிளம்பி அப்படியே கிளம்பி ஒரு மரமாக உருவாகி அந்த கல்லையே உடச்சிக்கிட்டு வருதான். நானே பார்த்துருக்கேன். காம்பவுண்ட் வாலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. காம்பவுண்ட் வால் ரெண்டாயிடும், ஏன்னா நடுவில் மரம் வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு கட்டடமே அதை தடுத்து நிறுத்த முடியாது, அந்த அளவுக்கு அதை பிச்சு தள்ளிக்கிட்டு வரும். ஒரு கருவாலி மரத்துக்கு அதனுடைய கொட்டைக்கு அவ்வளோ பெரிய ஒரு பவர் இருக்கணும், அந்த விதைக்கு அவ்வளோ பெரிய ஒரு பவர் இருக்குது. ஒரு இதையே கட்டடத்தையே உடச்சிக்கிட்டு வெளியே வருதுன்னா அவ்வளோ பெரிய பவர் இருக்கும்னா, ஆவியானவருக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்குன்றீங்க. மாற்றம் ஏற்பட உங்கள் தாத்தா அவங்கள ட்ரை பண்ணிட்டாங்க, உங்கள் பாட்டி ட்ரை பண்ணிட்டாங்க, உங்கள் வீட்டில் எல்லாரும் ட்ரை பண்ணிட்டாங்க, கொட்டி கொட்டி சொல்லியிருக்கிறாங்க, அடித்து அடித்து மாற்ற பார்த்தாங்க, திட்டி திட்டி மாற்ற பார்த்தாங்க, எல்லாம் பண்ணி பார்த்தாங்க, ஒரு மாற்றமும் இல்லை. அதான் நிறைய பேருடைய கதை இல்லையா? என்ன பண்ணாலும் வரமாட்டேங்குது, மாற்றம் வரமாட்டேங்குது. ஆனால் ஆவியானவர் உள்ளே வந்தால் மாற்றம் உண்டாகும்.
ஏன்னா செவுரெல்லாம் கூட பொழந்துக்கிட்டு வந்துடும். அந்த கர்வாலி மரத்து கொட்டைக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்குதுன்னா, கிரானைட் ஸ்டோனை உடச்சிக்கிட்டு வரும்னா, அவ்வளோ பெரிய மரமாக உருவாகி அசைக்க முடியாமல் நின்றுட்டு இருக்குது அந்த கல்லறையிலேருந்து வந்து. அப்போ தேவ ஆவியானவர் வசனம் என்கிற அந்த விதையை உள்ளே விதைச்சி உங்கள் மூலமாக கிரியை செய்யும்போது, அதை வளர செய்யும்போது எப்படி அது வளரும்னு பாருங்கள், எப்படி அது உருவாகும்னு பாருங்கள். அதுக்கு தடையாக இருக்கிற அத்தனை காரியங்களையும் தகர்த்தெரிஞ்சு கொண்டு வரும். அது அதுக்கு தடையாக இருக்கிற சகல குணங்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள், கெட்ட குணங்கள், புத்திகள் எல்லாத்தையும் உடச்சிக்கிட்டு இந்த வார்த்தை கிரியை செய்து ஆவியானவர் மூலமாக கிரியை அதில் நடப்பித்து அது அவ்வளவு பெரிய மரமாக வந்து கனி காய்ச்சே ஆகும், கனி வந்தே ஆகும். சரி, இது வந்து வெறும் கனி இல்லை, இது வந்து ஆவியின் கனி. ஆவியின் கனியாக இருக்கிறதுனால ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருந்தார்னா நிச்சயமாக அந்த கனியை அவர் உண்டாக்குவார். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் சில கேள்விகளை நீங்கள் கேட்கணும். எனக்குள்ள மாற்றம் ஏற்பட்டிருக்கா? மெய்யான கிறிஸ்தவனுக்கு அடையாளம் என்ன? ஒரு மெய்யான கிறிஸ்தவனை எப்படி அடையாளம் காண்றது? 40 வருஷத்துக்கு முன்னால் இருந்த மாதிரி அப்படியே இருக்கிறவன் மெய்யான கிறிஸ்தவன் இல்லை. மெய்யான கிறிஸ்தவனுடைய அடையாளம் என்ன? அப்போ இருந்ததுக்கு இப்போ பெரிய மாற்றம் உண்டாயிருக்கிறது. குணத்தில் பண்பில் மாற்றங்கள் உண்டாயிருக்கிறது. சில காரியங்கள் பிறந்திருக்கிறது அவனுடைய வாழ்க்கையில், சில காரியங்கள் நடந்திருக்கிறது. அதை வச்சு தான் அவன் மெய்யாகவே தேவனுடைய பிள்ளைங்கிறதே நமக்கு தெரிகிறது. நமக்கே நாம் தேவனுடைய பிள்ளைங்கிறது எப்படி தெரியுது? எப்படியோ இருந்தோம், இன்றைக்கி இப்படி இருக்கிறோம். எப்படியோ இருக்க வேண்டியவர்கள் அந்த திசையில் அப்படியே போயிருந்தோம்னா சீரழிஞ்சு கெட்டு ஒன்றும் இல்லாமல் போயிருப்போம். அப்படி இருந்தவங்க இன்றைக்கி எப்படி இருக்கிறோம்? இன்றைக்கி வித்தியாசமாக இருக்கிறோம். அதுவே நமக்கு சாட்சி இடுகிறது, நான் தேவனுடைய பிள்ளை, கடவுள் என் வாழ்க்கையில் இருக்கிறாரு, ஆவியானவர் எனக்குள்ளே இருக்கிறாரு, அதனால தான் இந்த திசையில் போயிட்டு இருக்கிறேன், அதனால தான் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழுகிறேங்கிறதுல நான் என் அடையாளம் கண்டு கொள்ள முடியுது. நான் ஒரு மெய்யான கிறிஸ்தவன் என்கிறதை அடையாளம் கண்டு கொள்ள முடிகிறது. சும்மா ஒரு பேர் கிறிஸ்தவன் இல்லை, வெறும் கிறிஸ்தவ பேர் வச்சு இல்லை, கிறிஸ்தவ பாரம்பரியத்தில் வளரலை. அப்படி வந்திருந்தால் பேர் இருக்கும், ஆனால் உள்ள ஒன்றும் இருக்காது. உள்ள ஆவியானவர் இல்லை, உள்ள அந்த மறுபிறப்பு இல்லை, வசனமாகிய விதை உள்ள போல உள்ள உதவுறதுக்கு ஆவியானவர் இல்லை, அந்த விதையை வளர செய்கிறதுக்கு விளைச்சலை கொடுக்கறதுக்கு உள்ள ஒரு வேலையும் நடக்கலை. அதனால் அதே மாதிரி தான் இருப்பாங்க. அல்லது இன்னும் போக போக சாதாரணமாக மோசமாக இருக்கிற ஆளுங்க இன்னும் மோசமாக ஆகிட்டு தான் போவாங்க.
அந்த சகல கெட்ட பழக்க வழக்கங்களும் குணங்களும் இன்னும் தலை தூக்கும் போக போக போக. உள்ள ஆவியானவர் இல்லைன்னு அர்த்தம், கர்த்தருடைய வசனம் இல்லைன்னு அர்த்தம், இந்த மாற்றத்துக்குரிய விதையும் இல்லை, அந்த மாற்றத்தை உண்டாக்குகிறவரும் உள்ள இல்லைன்னு அர்த்தம். சரி, அப்போ படிப்படியாய் மெதுவாக நடக்கிற ஒன்று. அது மட்டும் இல்லை, ரெண்டாவது அது நிச்சயமாக நடக்கிற ஒன்று. நிச்சயமாக நடக்கும். ஏன்னா ஆவியானவருடைய கனி, ஆவியின் கனி, ஆவி பிறப்பிக்கிற கனி, ஆவியானவர் உண்டு பண்ணுகிற கனி.